புதுச்சேரியில் பெய்த கனமழையில் பெரிய காலாப்பாட்டில் மட்டும் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது புதுச்சேரியில் எந்தெந்த பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன எடுத்திருக்கீங்க?
நம் அதாவது இது ரொம்ப பெரிய கனமழை தான் அது. இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்குது இரவு முழுவதும். ஒரு மணி நேரத்துலேயே பத்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு ஒரு மணி நேரத்துலேயே. அப்போது அதிகப்படியான மழையில், நல்ல கனமழையில் தண்ணீர்லாம் விரைவாக ஓடக்கூடிய நிலையில் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தோம். அதனால் வந்து உடனடியாக தண்ணீர் வடிஞ்சிட்டே இருந்தது. இப்பயும் தண்ணி மேலே இருந்து தண்ணி வர்றதுனால கொஞ்சம் மேட்டு பகுதியில் தண்ணி வரும்போது இந்த பள்ளப்பகுதியில் கொஞ்சம் தண்ணீர் வந்துட்டு இருக்குது. ஒரு சில இடத்துல மட்டும் நம்ம இப்போது இந்திரா காந்தி ஸ்கொயர் இருக்குது, அந்த இடத்துல வந்து அந்த கனவு நீர் தண்ணி வருது அப்படின்னு அந்த சண்முகபுரத்து ஓட தண்ணி வருது. அதை சரி பண்ணுறதுக்கு படுத்து இன்னொரு பாலத்தில் பைப் போடணும்னு சொல்லியிருக்காங்க, வாய்க்கால் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு சில இடத்துல ஒரு மழை பெஞ்சு முடிஞ்ச பிறகு தண்ணீர் வந்துட்டு இருக்குது. அடுத்து இல்லை இந்த இல்லாத அளவுக்கு சரி பண்ணுறதுக்கு எது என்ன நடவடிக்கைன்னு ஆலோசனை சொல்லிகிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதனால் வந்து ஒரு ஒரு சில பகுதியில் தண்ணி தேங்குவதற்கு அதை அகற்றுவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்து எல்லா இடத்துலையும் மோ மோட்ரு போட்டு வச்சுருக்காங்க. எல்லா நகராட்சி, நம்முடைய கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்லாம் அதிகாரிலாம் பணியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அந்த பள்ளப்பகுதியில் உள்ள தண்ணீரை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. மேலும் அடுத்து வராத அளவுக்கு பிளான் பண்ணுறதுக்கு ஒரு நம்முடைய துறை வந்து பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுத்து அடுத்து அடுத்த மழைக்கு இது மாதிரி இல்லாத அளவுக்கு இந்த இந்த பிரச்சனை கூட இல்லாத அளவுக்கு என்ன பண்ண முடியும் பாருன்னு நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
கிராம பகுதியில் வயல்வெளி, நெற்பயிர், இதை மாதிரி கொல்லியெல்லாம் அதிகம் பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க. அங்கே போய் பார்த்தீங்களா? விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அது துறை கணக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. கணக்கு எடுத்து வந்த பிறகு பார்த்துட்டு நான் சொல்லுவோம்.
வரும்போது இந்திரா காந்தி சிலைக்கிட்ட பார்த்துருப்பீங்க, அங்கே மட்டும் தண்ணி அதிக அளவில் தேர்ந்திருக்கு.
அதான் சண்முகபுரத்து அந்த சண்முகபுரத்து ஓடலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது. அங்கே ஒரு ஷட்ரு போட்டு அங்கே அங்கே இருக்கும் பாதிப்பு ஏற்பட்டு அங்கே கொஞ்சம் அகற்றிட்டாங்க. ஆனால் தண்ணி வந்துட்டு இருக்குது, வேகமாக வந்துட்டு இருக்குது. அதனால் அந்த தண்ணி அங்கே நிற்கிது கொஞ்சம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வடிஞ்சிடும். அடுத்து இது மாதிரி இல்லாத அளவுக்கு இன்னொரு வாய்க்கால் கட்டுறதான் இப்போ நடவடிக்கை அங்கே பா பார்த்து சொல்லிட்டு வந்திருக்கோம்.
மழைக்கு முன்னாடி தான் நம்ம அங்கே வேலை பார்த்தோம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் தண்ணி தேங்குது. பொதுப்பணித்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்க?
இல்லை, அதுதான் இன்னும் ஒரு எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மழை பெஞ்சால் ஒரு இது மாதிரி கூட இல்லாத அளவுக்கு எப்படி பண்ணலான்றதை பற்றி இப்போ பேசிட்டு இருக்கோம். நடவடிக்கை
அடுத்து எங்கே போய் பார்க்க போகிறீங்க? நீங்கள் கிராம பகுதியை பார்த்துட்டீங்க, நகர பகுதி, கிராம பகுதி.
அப்படியே பார்த்துருக்கேன், பார்த்து சொல்லு.
நன்றி.